வேதத்திலே ஒரு சம்பவமானது இருக்கிறது. ஒரு நாள் ஒரு திராட்சை தோட்டத்தினுடைய உரிமையாளர் அந்த திராட்சை தோட்டத்தை சந்திக்கும்படியாக வருகிறார். அப்படி வந்த பொழுது அந்த எஜமானன் பார்க்கிறார், அந்த திராட்சை தோட்டத்தின் நடுவிலே ஒரு அத்திமரம் இருந்ததாம். அந்த அத்திமரத்தை அவர் பார்க்கிறார், அதிலே ஒன்றும் இல்லை, பலனில்லாமல் அந்த அத்திமரம் இருந்தது. உடனடியாக வேலையாளை கூப்பிட்டு அந்த எஜமானன், அந்த தலைவன் சொன்னானாம், தயவு செய்து உடனடியாக பிரயோஜனம் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த அத்திமரத்தை வெட்டி எறிந்து விடு. வருடா வருடம் நான் பார்க்கிறேன், இதில் நான் ஒரு பலனும் காணவில்லை, உடனடியாக இதை வெட்டி தீர்த்து விடு. அந்த எஜமானனை பார்த்து அந்த வேலைக்காரன் சொன்னான், சாமி, தயவு செய்து இந்த ஒரே ஒரு வருடம் விட்டுவிடும், கொஞ்சம் பொறுத்து கொள்ளும், நான் ஏதாவது பண்ணி உரம் போட்டு கொஞ்சம் ஏதாவது கொத்தி கிளறி தண்ணி பாய்ச்சி எப்படியாவது நீர் அடுத்த முறை வரும் பொழுது இந்த அத்திமரம் பலன் கொடுக்கும் என்று நான் விரும்பி வேலை செய்கிறேன். ஒருவேளை ஏதாவது பலன் கொடுக்கலன்னா நீர் சொன்னபடியே வெட்டி எறிகிறேன் என்று அந்த எஜமானிடத்திலே தயவை அவன் வேண்டி அந்த அத்திமரத்தை காப்பாற்றினானாம். இதை சொன்னது நம் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் இன்னைக்கு இருக்கிறோம், வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நல்ல வீடு, வாசல், நிலபுலம், கணவன் மனைவி, பெற்றோர், பிள்ளைங்க, உறவுகள், பலம், சக்தி, அழகு, ஆற்றல், வலிமை எல்லாம் தெய்வம் நமக்கு குறைவில்லாமல் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் நம்மை தேடி வருகிறார். அவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்போடு வருகிறார். எதிர்பார்ப்போடு வருகிற நம் ஆண்டவருக்கு நாம் பலன் கொடுக்கக்கூடியவர்களாக வாழ்கிறோமா என்பதை சிந்திக்கும் காலம்தான் இந்த இரக்கம் மிகுந்த அருள் இரக்கத்தின் காலம்.